அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பழனி ஜெயமேனுகோபால். உங்களை உச்சத்துக்கு உயர்த்தும் கிழமைநாதன் அப்படிங்கிற டாப்பிக்கில் இன்றைக்கி பேசலாம். கிழமைநாதன் அப்படிங்கிறவர் ஒரு ஜாதகத்தில் எப்பொழுதுமே மிக மிக வலுவாக இருக்கணும். வலுவாக இருக்கிறதுனா எப்படின்னா, அந்த கிழமைநாதன் ஆட்சியாக இருக்கலாம், உச்சமாக இருக்கலாம், மூல திரிகோண வீட்டில் இருக்கலாம், நட்பு வீட்டில் இருக்கலாம். இந்த மாதிரி இருந்தால் அந்த கிழமைநாதன் வலுவாக இருக்கிறார்னு அர்த்தம். மாறாக அவர் நீசமாகவோ அஸ்தங்கமாகவோ வக்ரமாகவோ பாதகத்திலோ 6, 8, 12 இருந்தால் அந்த கிரகம் வலிமை குறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நம்ம டாப்பிக்கே உச்சத்துக்கு உயர்த்தும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போ எந்த ஒரு தனி மனித ஜாதகத்திலுமே அவர் பிறந்த கிழமைக்குண்டான அதிபதி ஒரு ஜாதகத்தில் மிக மிக வலுவாக இருப்பாரேயானால் அந்த ஜாதகம் அவரை எங்கேயோ கொண்டு செல்லும். காரணம் என்னென்னா, கிழமைநாதன் வலுவாக இருக்கிறது தான். கிழமைநாதன் வலுவாக இருந்தாலே ஒரு ஜாதகத்தில் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் என்னென்ன சுக இன்பங்கள் இருக்கோ, என்னென்ன வளர்ச்சி இருக்கோ, அது எல்லாமே தங்குதடை இல்லாமல் கிடைக்கும். ஒரு ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலேயே இந்த ஜாதகர் வசதி வாய்ப்போடு வாழ்வாரா, செல்வாக்கோடு இருப்பாரா அப்படின்னு பார்க்குறதுக்கு அவர் ஜாதகத்தில் கிழமைநாதனுடைய நிலைமை எப்படின்னு பார்த்தாலே போதும். அப்போ கிழமைநாதன் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் நிச்சயமாக அவர் வாழ்க்கை தரம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலே முடிவு பண்ணிடலாம். இந்த கிழமைநாதன் ஒரு ஜாதகத்தில் மிக மிக வலிமையாக இருந்து அவர் கூட 11ஆம் அதிபதியோ குருவோ சுக்கிரனோ சேர்ந்திருந்தால் அது அடிஷனல் எஃபெக்ட், மிகப்பெரிய பொருளாதார மாற்றத்தை ஏற்றத்தை ஜாதகருக்கு பெற்றுத்தரும். நம்ம ஒரு விஷயத்தை மட்டும் மறக்கக்கூடாது. ஒரு ஜாதகத்தில் கிழமைநாதன் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்காரோ அதை பொறுத்து தான் ஒரு ஜாதகருடைய வாழ்க்கை தரம் இருக்கும். கிழமைநாதன் பாதிக்கப்பட்டால் வாழ்க்கை தரம் அந்த தன்மையை பொறுத்து மாறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. இப்போ திடீர்னு ஒருத்தர் ஒரு தொழிலுக்கு பல தொழில் பண்ணுறாரு, காசு பணம் சேருது, புரோக்கரேஜ் பண்ணுறாரு, பொருளாதாரத்தில் மிக உச்சத்துக்கு போகிறாரு, வீடு வாங்குறாரு, கார் வாங்குறாரு, பக்கத்தில் இடம் நிறையா வாங்கி போகிறாரு, நகை நட்டு வாங்குறாரு, சமுதாயத்தில் ஒரு பெரிய மதிப்பு இருக்குது, எந்த தொட்டதெல்லாம் பொண்ணாகுது அப்படின்னா அந்த ஜாதகத்தில் அந்த கிழமைநாதன் வலுவாக இருந்து அந்த கிழமைநாதனே அவருடைய லக்னாதிபதியாகவும் வந்துவிட்டால், அந்த கிழமைநாதனே அவருடைய கரண அதிபதியாக வந்துவிட்டால், அந்த கிழமைநாதனே அவருக்கு யோகியாக வந்துவிட்டால், இத்தனை சிறப்புகளும் ஒரு ஜாதகத்தில் கிழமைநாதனே ஆட்கொண்டால் நிச்சயமாக அந்த ஜாதகம் கோடிகளை அனாவசியமாக சம்பாதிக்கும் ஜாதகம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அப்போ இந்த அமைப்பு கிழமைநாதனுடைய வலிமை எந்த அளவுக்கு வலுவாக இருக்கிறதோ அதை பொறுத்து தான் ஒரு ஜாதகருடைய வளர்ச்சி இருக்கும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு ஜாதகத்திலும் தனிப்பட்ட கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற உண்மையை நாம் மறக்கக்கூடாது. நன்றி நேயர்களை, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.